ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று நான் எதோட முடித்தேன், என்னை பற்றி நான் உங்களுக்கு அறிமுகம் படுத்திக்கிறேன்னு சொன்னேன் இல்லையா? நேற்று முடிச்சதுலேருந்து இன்றைக்கி கண்டினியூ பண்ணுறேன். அப்புறம் எல்லாம் முடிஞ்சிட்டு கல்யாணம் ஆயிடுச்சு. கல்யாணம் ஆகிட்டு ஒரு 1 இயர்க்குள்ளேயே பாப்பா பிறந்துட்டா. சரி, பாப்பா பிறந்ததும் எனக்கு மாமியார் இல்லை. மாமியார் இல்லாததான் என்னை கல்யாணம் பண்ணிட்டு வந்தாங்க. கல்யாணம் பண்ணிட்டு வந்து நான் ரொம்ப அப்போ தெரியல. அப்புறம் பாப்பா பிறந்ததும் ரொம்ப வருத்தப்பட்டேன். ஏன் தெரியுமாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஏதாச்சும் ஒன்று இப்போது அர்ஜென்ட்டாக பாத்ரூம் வருதுன்னா கூட ஃப்ரெண்ட்ஸ், யார் கையிலையும் பாப்பாவை கொடுத்துட்டு போக முடியாது. யாரும் பார்த்துக்கிறதுக்கும் ஆள் இல்லை. ஒரு பண்டகை, நல்லது கெட்டது இந்த மாதிரி விசேஷ நாளெல்லாம் நான் ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். தயவு செஞ்சு மாமியார் இருக்கிறவங்க கொடுத்து வச்சவங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். நான்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், உண்மையாகவே சொல்கிறேன். பாப்பாவை வச்சுக்கிட்டே, இடுப்பு மேலே வச்சுக்கிட்டே தான் ஃப்ரெண்ட்ஸ் எல்லா வேலையும் செய்வேன், சாப்பாடும் செய்வேன். முழிச்சிட்டு இருந்தேன்னா ஒரு சில சமயத்தில் போடா அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு என் பாட்டுக்கு என் வேலையை செய்வேன். இல்லைன்னா போடா அப்புறம் அவளை தூங்க வச்சுட்டு செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டும் கம்முன்னு ஆயிடுவேன். இந்த மாதிரி பக்கத்தில் இருக்கிறவங்கெல்லாம் ஒரு பண்டகை நாளானா அவங்கவுங்க மருமகங்களை அழகாக ரெடி பண்ணி போங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபை ஜோடியாக அனுப்பிச்சி விடுவாங்க. ஆனால் நான் வந்து அதை பார்த்துட்டு ரொம்பவே கஷ்டப்பட்டிருப்பேன். எனக்கும் மாமியார் இருந்தால் இந்த மாதிரி அனுப்பிச்சிருப்பாங்கள்ல, அவங்க எவ்வளோ தான் துன்புறுத்தினாலே நம்மளை அனுப்பிச்சிருப்பாங்கள்ல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்கேன். ஏன் தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ், அவங்கெல்லாம் போவாங்க, என்னால் போகவும் முடியாது. ஏன்னா வீட்டு வேலையும் செய்யணும், இவளையும் பார்த்துக்கணும், ரெடியாகி போகணும், மாட்டியும் இதெல்லாம் பார்த்துட்டு ரொம்ப சலிச்சு போய் விட்டுருவேன் நான். நாங்கள் ஒரு நல்லது கெட்டதுன்னா கூட போகவே முடியாது ஃப்ரெண்ட்ஸ். இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு நான் ரொம்ப இது பண்ணி கொஞ்சம் முன்னேறி வந்தேன். அப்புறம் போக போக எனக்கு அது பழகிடுச்சு. அதுக்கப்புறம் தம்பியும் அப்படி தான், எல்லாத்துக்குமே நான் ஒண்டி தான் ரொம்ப கஷ்டப்பட்டு எப்படி சொல்கிறது எல்லா வேலையும். இதில் கூட தம்பி பிறந்த அப்புறம் தம்பி வந்து ஒரு 7 மாதத்து குழந்தையா இருந்தான் ஃப்ரெண்ட்ஸ். அவன் பிறந்த அப்புறம் வீடு கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடகால போட ஆரம்பிச்சுங்க. கடகால அவனை வச்சுக்கிட்டே தான் வீட்டு வேலை செஞ்சு வந்தவங்களுக்கு சாப்பாடு செஞ்சேன். அது இல்லாத கூட வந்து வேலை செஞ்சுட்டு சாப்பாடும் செஞ்சுட்டு கூட நான் வந்து அவங்க கூடயே போய் வேலையும் செய்வேன் ஃப்ரெண்ட்ஸ். வேலை செஞ்சவங்க வேறு யாரும் இல்லை, என்னோடய அப்பா, தம்பி, எங்கள் வீட்டுக்காரு, நாங்கள் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வேலையை செய்வோம். ஆனால் ரொம்ப கஷ்டப்பட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். கஷ்டப்பட்டு கடகால் வரைக்கும் போட்டுட்டு வந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் முடியல, கையில் பணமும் இல்லை. ஏன்னா அதுக்கே கையில் இருந்த காதில் மூக்கில் இருந்த எல்லா நகையும் வச்சு தான் அந்த கடகாலே போட்டோம். அதுக்கப்புறம் விற்றுட்டோம். விற்றுட்டு தான் நாங்கள் இதை செஞ்சோம். அதுக்கப்புறம் முடியல, காசும் இல்லை, அப்படியே விட்டுட்டுங்க. அது அப்படியே நின்றுச்சு. நீங்கள் வேணால் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் காட்டுறேன்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதை அப்படியே விட்டுட்டோம். இப்போ வந்து தம்பிக்கு 4 வயசு ஆகுது. 4 வயசு ஆகியும் 4 வருஷமாக இப்படியே தான் இருக்குது. என்றைக்கு என் வீடும் எல்லாரும் மாதிரி ஏறும் அப்படின்னு சொல்லிட்டு வேதனைப்படாத நாளே ஒரு நாளும் இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப வேதனை.